ஆசை ஆசையாய் இருக்கிறதே, இது போல் வாழ்ந்திடவே.
என்ன ரெடி ஆயாச்சா?
ஆ ரெடி ஆயிட்டு சண்மோ. அம்மாவெல்லாம் எங்க?
வெளியே தான் இருந்தாவ. ஐயர் கேட்கறதெல்லாம் எடுத்து வச்சிட்டு இருந்தாவ.
ஓ சரி சரி. ஒரே சிரிப்பு தான். ஏன் மாப்பிள்ள நீங்க வேற ரொம்ப வெக்கப்படாதீங்க.
ஏன் எங்க அண்ணன் வெக்கப்படும் போது எவ்வளோ அழகா இருக்கான்.
அம்மா அம்மா அண்ணனா எதுவும் சொல்லிடக்கூடாது.
ஆமா,
இப்போ ஒரு நாள் தானே, கல்யாணம் முடிச்சிட்ட பிறகு யார் என்ன என்ன சொல்றான்னு பார்க்குறேன். கல்யாணம் முடிஞ்ச பிறகு நாங்கள் ஓட்டதான் செய்வோம். எங்களுக்குலாம் அந்த உரிமை இருக்குல்ல. ஆமா ஆமா, உங்களுக்கு உரிமை இல்லாமையா?
என்ன நாங்க எப்படி இருக்கோம்?
உனக்கு என்னம்மா அழகா இருக்க, அங்கே சில போல இருக்க. அப்ப நாள மனுஷனா தெரியல என்ன மச்சான்? ஐயோ அப்படிலாம் இல்லை மாப்பிள்ள, நீங்களும் அழகா இருக்கீங்க. ரெண்டு பேருக்கும் பேர் அவ்வளோ அழகா இருக்கு.
நீ கேட்டதுனால தான் எங்க அண்ணன் சொல்றான். இல்லைன்னா என்ன மட்டும்தான் அழகா இருந்தேன்னு சொன்னான்.
ஆமாம்மா நீ தான் அழகா இருக்க, நானும் அதான் சொல்றேன். போதுமா?
ஆ போதும் போதும். சந்தோஷ்
அங்க பெரியமா? அங்கக்கா.
யாரு ஜோதி பெரியமாவா? இந்தாம்மா இந்த மாலை போட்டுக்கா.
இப்பவே வா.
அம்மாக்கா போட்டு ரெடியாரு. ஒரு காம நேரத்தில் மணமடைக்கு கூப்பிட்டுருவாவ.
அப்படியா? சரி சரிங்க பெரியமா.
தம்பி இந்தாப்பா.
ஆ கொடுங்க. நாளை போய் போட்டுக்கிறீங்களா? கொஞ்ச நேரம் ஆகட்டுமே.
போட்டு தான் பாரு எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
அப்படி சொல்றியோ?
ஆமாம்
எப்படி இருக்கு?
அம்மையா இருக்கு, வேற லெவல்னா.
ஏதோ ஒன்று குறையிறாப்புல இருக்கு. அம்மா இந்த அம்மு வாண்டி எங்க?
இங்கே தான் எங்கேயாவது சுத்திட்டு இருப்பா. வந்துட்டேன். வந்துட்டியாட்டி? ஓ வந்துட்டேனே. ரெடி ஆயாச்சா? வேற level. Advance happy married life.
ஏன் அம்மு நீ வேற?
இதான நான் என்ன தேடிட்டு இருந்தேன், அதான் வந்துட்டேன்.
ஆ நல்லா வந்துக்கிட்டு என்ன கலாய்ச்சிட்டு இருக்கல?
தங்கச்சிகளுக்கு அதானே வேலை. நீ நல்லா சொல்லு அம்மு. ஓ இவங்க தொல்லை வேற தாங்க இல்ல.
ஆ உங்களுக்கு பாரு என்னையும் ஒய்ஃபையும் ஏதாவது ஒன்று சொல்லிட்டு இருக்கீங்க.
ஆமா என்னமோ புதுசா கல்யாணம் ஆனவங்க மாதிரி ஒரே மாதிரி ட்ரெஸ் போட்டு சுத்திரியே. ஆண்டி உனக்கு என்ன? ஓ இதெல்லாம் பார்க்க முடியல. என்ன உன்ட்ட நான் ஒன்று சொல்கிறேன். புதுசாக கல்யாணம் ஆனவங்க நாங்கள் இப்போ ட்ரெஸ் போடுறது ஒருத்தருக்கு பார்க்க முடியலையா? கல்யாணமே ஆகாதவங்கெல்லாம் இப்பெல்லாம் ட்ரெஸ் போட்டு மேட்ச் மேட்சாக சுற்றலாமா? இல்லை அவங்க கண்ணுக்கு தெரியாதாமா?
ஓ அப்படியோ?
ஸோ இவளை நம்ம கலாய்ச்சோன்னா நம்மளை மாட்டி விடுற மாதிரியே தான் இவ பேசுவா.
அப்படி யாருமா?
இது சொல்கிறாவில்ல, அவியில தான் சொல்கிறேன். போச்சு சோழி முடிஞ்சுச்சு.
ஓ அப்படியோ? ஆமா நானுமே கவனிச்சுட்டு தான் இருக்கேன். இன்னும் பார்க்கல. ஒரு ஆளை பார்த்துருக்கு, இன்னும் ஒரு ஆளை பார்த்தா தானே தெரியும்.
சரி நம்ம நைஸாக ஓடிடுவோம்.
என்ன அம்மு நைஸா ஓடுறா?
ஏன்னா இன்னும் யாரோ வெளியே கூப்பிட்டாங்க, போயிட்டு வந்துடுறேன்னு.
ஆ கல்யாண பொண்ணு.
ஆண்டி நீ வேற.
மேடம் அழகா இருக்கீங்களே.
மேக்கப் பண்ணிருக்கல, அப்படிதான் இருப்பேன்.
இல்லைனாலுமே நீ அழகுதான் ஸ்வேதா.
போதுண்டி போதுண்டி அப்பா.
ஓட்டி அழகா இருக்கேன்னு சொன்னா ரொம்ப தான் ஓவராக பிஹேவ் பண்ணுறேன்ல.
சரி பிகு பண்ணல போதுமா?
சாரியெல்லாம் யார் செலக்ட் பண்ணது?
எல்லாமே சந்தோஷ் தான்.
ம், வேற லெவல். சரி சரி.
பாட்டி எல்லாம் எங்க?
எல்லாம் வெளியே தான் இருந்தாவ. ஏன் வேலை இருக்குல்ல.
ஸ்ரீ எங்க போனா?
தெரியல, அவளும் இங்கே தான் சுற்றிட்டு இருப்பா.
மக்களே, பாட்டி ரெடி ஆயிட்டீங்களாம்மா?
பாட்டியா, ஸ்வேதாக்கா எப்படி இருக்கா?
அவளுக்கு என்ன, எப்பவும் போல அழகு தேவதை போல தான் இருக்கா. சும்மா இருங்க பாட்டி. ஆமாக்கா, எனக்கே நீ அழகு தானே?
அதான் சொன்னா ரொம்ப தான் ஓவரா பண்ணியா.
வெக்கம் இருக்கும்ல.
அதான் அதான்.
சரி மக்கா. பாட்டி போகிற இடத்துல நல்லபடியாக இருக்கணும் என்னம்மா? ம் சரிங்க பாட்டி. நல்லபடியாக அப்பா அம்மாவை நினச்சிக்கிட்டு அம்மா ஆசீர்வாதம் எப்பவும் கிடைக்கணும்னு வேண்டிக்கிட்டு இரு என்னம்மா? சரிங்க பாட்டி. அம்மா என்னம்மா? அம்மா இங்கேயா இருக்கீங்க? ஆமாக்கா சொல்லு. அங்கே ஸ்வேதாக்கு மாமியார் தேடிட்டு இருந்தாவம்மா. என்னம்மா ஐயர் என்னமோ கேட்டுட்டு இருந்தாருன்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட கேட்கணும்னு சொல்லி உங்களை தான் பார்த்துட்டு இருந்தாவ. அப்படியா? சரி மக்கா நான் போகிறேன். வாங்கம்மா போவோம். ஸ்வேதா ரெடி ஆயிட்டியாம்மா? ஆ ரெடி ஆயிட்டேன் தே. சரி மக்கா இருந்துக்கா, இப்போ கூப்பிடுவாவ வாங்க என்ன? ஆ சரிங்க தே.
அத்தை எப்படி நாங்களே வரணுமா இல்லை யாராவது அங்கேருந்து வருவாங்களா?
அந்த பையனுக்கு தங்கச்சி இருக்காளம்மா, அவ வருவா. அவ வந்து அழைக்கும் போது வா என்ன? ஆ சரிங்க அத்தை. ஏன் கூட இருந்து கூட்டிட்டு வாமா.
ஆ சரி அத்தை, நான் கூட்டிகிட்டு வரேன்.
சரி வா நம்ம போவோம். ஆ வாங்கம்மா.
ஏ அம்மு,
என்ன தீனா சொல்லு.
எங்கடி போன? ஃபோன் என்னாச்சு?
போன வீட்லயே மறந்து வச்சிட்டேன் தீனா.
லூசு லூசு, கொஞ்சமாவது அறிவு இருக்காட்டி உனக்கெல்லாம்.
ஏன் என்னாச்சு?
ஃபோனை போய் யாராவது மறந்து வச்சுட்டு வருவாங்களா?
சரி விடு, அதான் மண்டபத்தில் பார்த்தாச்சுல.
சரி சரி.
நீ இப்போ எதுக்கு என்ன வர சொன்னா சொல்லு, எனக்கு அங்கே வேலை இருக்கு.
இப்படி என்ன உனக்கு அங்கே வேலை இருக்கு? ரொம்ப ஓவராக தான் பண்ணிட்டு இருக்கா.
ஏய் இதை நான் கேட்கணும். ஏன் நேற்று ரொம்ப தான் கலாய்க்கிற? என்னவா? ஆ கேட்குறேன் சொல்லுடா, என்ன ரொம்ப ஓவராக கலாய்ச்சிட்டு இருந்தா?
அது
ஏன் உங்கள் அத்தை பொண்ணுங்க முன்னாடி சீன் போடுறியோ?
அப்படிலாம் ஒன்றும் இல்லையே.
ம் என்னமோ அத்தை பிள்ளை ஒருத்தி ஒன்று மாமா மாமாங்கிற, நீ அவங்க ரெண்டு பேர் முன்னாடி என்ன ரொம்ப டேமேஜ் பண்ணுற? என்ன கதையாமா?
அப்படிலாம் எதுவும் இல்லையே.
இப்போ சொல்லணும்னு வச்சுக்கோ மௌனே கொன்றுவேன்.
நான் சத்தியமாக எதுவுமே இல்லட்டி.
அப்புறம் எதுக்கு ஓவரா பண்ணிட்டு இருந்த நேற்று?
உனக்கே தெரியும் வெறுப்பேத்துறதுன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு.
ஓ அதுக்காக?
அதனால தான் நான் கலாய்ச்சிட்டு இருந்தேன்.
அதுக்குன்னு எல்லாரும் முன்னாடி கலாய்ப்ப.
இதில் என்னம்மா இருக்கு? என் தங்கம்ல.
ஆமாம் ஆமாம், பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு கேள்வி கேட்டால் மட்டும் என் தங்கம்ல செல்லல வயிறலன்னு சொல்லி பேச வேண்டியது.
தானே ஸ்ரீ சொன்னேன்.
என்ன சொன்ன?
இல்லைம்மா இல்லை, ஒன்றும் இல்லைம்மா அம்மு.
ஏய் நாயே, வெறுப்பேத்துறியா இல்லை வேணும்னு பண்ணுறியான்னு எனக்கு சத்தியமாக தெரியல. இப்போ நீ என்ன பேரை சொன்ன?
உங்கள் பேர் சொன்னனா? இல்லையே, நான் எந்த பேரும் சொல்லலையே.
ஏய் இப்போ நீ ஸ்ரீன்னு தானே சொன்ன. அம்முன்னு என் பேரை சொல்றதுக்கு பதிலா?
ஓ அப்படியோ?
என்னடா நினைச்சிட்டு இருக்கா?
என்னதான் நினச்சிட்டு இருக்கேன்.
திருப்பு ஓவரா வாய் பேசாத.
சரி சரி, ரொம்ப கோவப்படாதடி. கோவப்படும் போது ஓவர் அழகா இருக்க.
நிறுத்து சரியா? உன்கிட்ட போய் பேசணும்னு வந்தேன்ல, என்ன சொல்லணும்னா போறேன்.
சரி போ.
ஐயோ.
அம்மா எம்மா தாயே, கத்திராதமா, யாராவது வந்துட போறாவ.
யாரும் வந்தா எனக்கு என்ன, யாரும் வரட்டும்.
எம்மா போமா, பேசாம, உனக்கு கோடி கும்பிடு.
ஏய் தீனா.
சொல்லுங்கள்.
இங்க பாரு, என்ன தவிர வேற எவளையாவது நினைச்சேன்னு வச்சுக்க.
என்ன பண்ணுவீங்க?
நான் முடிச்சுட்ருவேன்.
போதுமா போதும், உன்னையே வச்சு சமாளிக்க முடியல, இதுல எங்க இன்னொன்னு?
அந்த பயம் இருக்கணும்.
சரி சரி, இவ்வளோ பக்கத்துல நின்னது போதும், கொஞ்சம் தள்ளி நில்லு.
சரி ஓகே, நாங்கள் போகிறோம் தீனா.
ஆ, சரிம்மா, அப்புறமா பார்க்கலாம்.
Okay okay.
ஏய், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஃபோட்டோ எடுக்கணும், சரியா?
ஆ கண்டிப்பாக எடுத்துட்டா போச்சு. நான் வரேன்.
போய்.
ஆ.
I love you D பொண்டாட்டி. என்ன திரும்ப சொல்ல மாட்டியா?
Love you Deena.
ரொம்ப அழகா இருக்க.
Thank you. அப்புறமா பேசலாம், பாய் தீனா.
பார்த்து பொறுமையா போ, மறுபடியும் தடுக்கி விழுந்துடாத.
ஆ தீனா, எனக்கு இப்போதான் ஞாபகமே வருது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம மீட் பண்ணும்போது தடிக்க உன் மேலே தானே விழுந்தேன்?
ஆமா, ஒரு துணிக்கடையில தான் நினைக்கிறேன்ல.
ஆமாம் ஆமாம், தீபாவளிக்கு எப்போ ட்ரெஸ் எடுக்க வந்தப்பதான்.
மறப்பனா? அதெல்லாம் மறக்கவே முடியாது.
என்ன ரொம்ப சலிச்சுட்டு சொல்கிறாப்புல இருக்கு.
தள்ளிச்சிட்டு சொல்றதா? இந்த இன்சிடென்ட் மட்டும் நடக்கல அப்படின்னா என் லைஃப்ல வந்திருப்பியா? அழகான ஆள் எனக்கு கிடைச்சிருப்பாளா?
போதும் போதும்னு.
ஏன் அம்மு, உனக்கு என்ன? என் ஆளை நான் ரசிக்கிறேன்.
ஓ, ரொம்ப ஐசு தூக்கி வைக்கிறானே.
ஐஸெல்லாம் ஒன்றும் வைக்கல. இப்படி ஏதாவது ஒன்று சொன்னா நீ சிரிச்சுட்டே இருப்பல்ல.
ஓ.
அதுக்கு தான் அப்படி சொன்னேன்.
சரி சரி சார்.
நீ எப்போவுமே சிரிச்சுட்டே இருக்கணும். என்னால் முடிஞ்ச வரை கடைசி வரையும் உன்னைய எப்போவுமே சிரிக்க வச்சு நான் பார்த்துக்குவேன்.
ஓகே, எனக்கு அது தெரியுமே.
சரி ஓகேம்மா, நீ போ, உங்கள் வீட்டில் யாராவது உன்னை தேட போகிறாங்க.
ரொம்ப நேரம் ஆச்சு, நான் போகிறேன் தீனா, பாய். அப்புறமா பார்க்கலாம்.
சரிம்மா, பார்த்து போ.
நடுவுல சோடி தவிக்குது, கூச்சல் நடுவுல ஆசை துடிக்குது.
பொண்ணு மாப்பிள்ளைய அழைச்சிட்டு வாங்கம்மா.
சந்தோஷ்.
அம்மா, எங்கம்மா போனீங்க? உங்களை தான் தேடிட்டு இருந்தோம்.
வெளியே வேலையா இருந்தம்மா.
எம்மா, உங்களையே தாம்மா கேட்டுட்டே இருந்தான்.
என்னம்மா, ஏன்?
சும்மாதாம்மா, காலையிலேருந்து உங்களை பார்க்கவே இல்லைல்ல.
அப்படியா, சரிம்மா. சண்மு, நீ போய் நீ மணமேடை கூட்டிட்டு வாம்மா.
அம்மா அழைச்சிட்டு வர சொல்லிட்டாவ்ளோ?
ஆ ஆமாம்க்கா.
சரிம்மா, அப்போ நான் போகிறேன்.
அப்பல நீங்கள் வந்து சந்தோஷம் கூட்டிட்டு வாங்க.
ஆ சரிங்க அத்தை.
சரி, சண்மு போமாக்கா.
அம்மா எல்லாரும் வந்துட்டாவில்லம்மா?
எல்லாரும் வந்துட்டாங்கம்மாக்கா.
சரிங்கம்மா.
முன்னாடி ரெண்டு பேர் போங்கம்மா, நான் பின்னாடி வரேன்.
ஆ சரிங்க அத்தை.
சண்மு, நீ ரெடியா? ரெடி ஆயாச்சுடா. ஓகே ஓகே, மணமேடைக்கு போலாமா? வர சொல்லிட்டாவளோ? ஆமாம் ஆமாம், ரொம்ப நேரமாக அவங்கள தான் வர சொல்லிட்டே இருந்தாவ. அதான் உங்களை அழைச்சிட்டு போகலான்னு வந்தேன். சரிடா போகலாம். மாலை எடுத்து போட்டுக்கிறீங்களா?
இருங்க, நான் மாலை எடுக்கிறேன். ஸ்வேதா.
ஆ, இப்போதான் ரொம்ப அழகா இருக்கீங்க. போதும்மா போதும். சரி போகலாமா? ஆ.
ஏ ராமா, இன்னும் உன் மவ தூங்கிட்டே இருக்கா?
ராத்திரியே தான் ஒரே அழுகு சின்ன பொண்ணு, இப்போதான் உறங்குறா.
தட்டி எழுப்படி, தேவையெல்லாம் பார்க்க வேண்டாமா?
சின்ன பொண்ணு பேசாம இரு சின்ன பொண்ணு. நானே இவ எங்க இந்த நாதஸ்வர சவுண்டுக்கு இழைஞ்சிருவானோன்னு பயமா இருக்கு, பயத்தில் இருக்கேன். சரி விடு சின்ன பொண்ணு, தூங்கட்டும். அவ ராத்திரியில அழுதுட்டுல கிடந்திருப்பா. என்ன நான் அந்த பாப்பாவை வாங்கவா? கொஞ்ச நேரம் ஆகட்டுமாக்கா, பாப்பா உறங்கிட்டு இருக்கால, கொஞ்சம் பிறகு வாங்கிக்கலான்னு. ஆ.
அம்மா என்ன வனிதாக்க, அங்கெல்லாம் ஒரே மாதிரி சாரி உடுத்திருந்தா நீங்க மட்டும் அதுலேயே டிஃப்ரெண்ட் கலரா எடுத்திருக்கியா?
இல்லை சின்ன பொண்ணு, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கலாம் தான்.
ஆ.
ஏங்க சாரி என்னாச்சு? சரிம்மா, அது எனக்கு ஒரு மாதிரி பிடிக்கவே இல்லை, அதனால தான் நான் கடைக்கு போய் சேலை மாற்றிட்டு வந்துட்டேன். இதே கலர் தான், அதே டிஷ்யூ சில்க் சாரி தான், கலர் மட்டும் கொஞ்சம் வேற. ம், நல்லா தான் இருக்கு. ம், சரிம்மா சரி.
எதுக்கு தான் இப்படி போட்டு இது பண்றாவளோ தெரியலம்மா. ஃபங்க்ஷன்னா எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணுமா இல்லையா? இதுல என்ன எல்லாத்தையும் விட தனியா தெரியணும்னு இப்படி போய் எடுத்துட்டு வந்திருக்கிய?
தனியாக தெரியணும்னா ஒன்றும் எடுக்கல, எனக்கு அது பிடிக்கல.
ம், பிடிக்கல. பாருங்க, அடுத்த கதையில உங்களுக்கு கேரக்டரே கிடையாது.
ஏய் சின்ன பொண்ணு, நான் எப்படி சொல்ல?
ஆ, இந்த மாதிரிலாம் பண்றீங்கல்ல, உங்களுக்கு பாருங்க அடுத்த கதையில கேரக்டரே கிடையாது.
ஆறுரம்மா விடு சின்ன பொண்ணு.
ம், பாப்போம் பாப்போம்.
அங்க பாரு, நான் அழைச்சிட்டு வர சொல்லிட்டாவ. ஆமா ஆமா.
பாட்டு மழை பாஞ்சி வந்து தோக்கடிக்கும் குத்தாலத்தே. பாட்டு மழை பாஞ்சி வந்து தோக்கடிக்கும் குத்தாலத்தே.
சமுத்திர ஐயர் ஓட்டல் அல்வா மாதிரி காணம்பூவன தள தள தளவன வந்தா வந்தா பாரு. அவனுக்கு ஆழ்வார் குறிச்சி அழகு தேவர் அருவா மாதிரி பருமா தேக்கன பல பல பலவன வந்தா வந்தா பாரு. கும்மி ஆடி கும்மி ஆடி கும்மி ஆடியோ கொத்து பாட சத்தம் போட கும்மி ஆடியோ கும்மி ஆடி கும்மி ஆடி கும்மி ஆடியோ
ஆ, கெட்டி மேளம் கெட்டி மேளம்.
வந்து.
அம்மா, எதுக்கும்மா அலறிய? இல்லைம்மா, செல்லம்மா வளர்த்த பேத்தில பிள்ளைக்கு ஒரு நல்லது நடக்கிறத பார்த்து கண்ணு கலங்கிட்டு. சந்தோஷமா வாழ்த்துங்க. பேத்தியை நல்லா பார்த்துக்கம்மா. என்னம்மா இப்படிலாம் சொல்றிய? ஸ்வேதாவும் எனக்கு ஒரு மக மாதிரி தான். ஏமாவும் சண்மு எப்படியோ அதே மாதிரி தான் ஸ்வேதாவும். அதெல்லாம் நான் நல்லபடியாக பார்த்துக்கிடுவேன். உங்களுக்கு எந்த கவலையும் வேண்டாம். சந்தோஷமா இருங்க. நீங்களும் எங்கள் வீட்டிலே வந்து இருந்துருங்க. தனியெல்லாம் இனி இருக்க வேண்டாம், சரியா? இல்லைம்மா. அதெல்லாம் எதுவும் கிடையாது. நான் ஒத்தையில தானே இருப்பேன். நீங்கள் எனக்கு துணையாக வந்து இருங்க. ஆ, நம்மெல்லாம் ஒரே குடும்பமாக ஒரே வீட்டில் சந்தோஷமாக இருக்கணும். என்னம்மா? சரிம்மா. என்ன பொண்ணு, அதான் தாலி கட்டி முடிச்சிட்டாவல்ல, ஃபோட்டோ எடுக்க போவோமா சின்ன பொண்ணு?
போவோம் போவோம். எல்லாரும் ஃபேமிலி ஃபேமிலியாக போய் ஃபோட்டோ எடுக்க வேண்டியதான்.
ஆமாம் ஆமாம், வாங்க போகலாம்.
தந்தனனா தன தந்தனனா தன தந்தனனா தன தந்தனனா தந்தனனா தன தந்தனனா தன தந்தனனா தன தந்தனனா. கும்மியடி பெண்ணை கும்மியடி, குடி கொலவையோ போட்டு கும்மியடி, கும்மியடி பெண்ணை கும்மியடி, குடி கொலவையோ போட்டு கும்மியடி. குமரி பொண்ணுக்கு மாலை வந்தது குழஞ்சி குழஞ்சி கும்மியடி, வயசு பொண்ணுக்கு வாழ்வு வந்தது வளைஞ்சு வளைஞ்சு கும்மியடி. எங்க வீட்டு
அடியார போட்டா கெட்டு போகும் தானே இந்த நெத்திலி கருவாட்டு குழம்பு.
மச்சான் வெத்தல பாக்கோட வந்து வாசலி நிக்கட்டா, இனி ஒத்தி போட்டா ஒத்துக்காது பஞ்சு மிட்டாய் மனசு.
அடி ஒத்தையில் தூங்காது, பஞ்சு மெத்தையில் தூங்காது, அந்த நாயர் கடை சாயா வீட ஏறிக்கிச்சு சூடு.
அவளுக்கு அம்பா சமுத்திர ஐயர் ஓட்டல் அல்வா மாதிரி தாழம்பூவன தள தள தளவென வந்தா வந்தா பாரு. அவனுக்கு ஆழ்வார் குறிச்சி அழகு தேவர் அருவா மாதிரி பர்மா தேக்கன பள பள பளவென வந்தா வந்தா பாரு. மேயாடியோ கும்மியாடியோ கும்மியாடியோ
கொண்டா பூவில் வண்டு பாடு
கும்மியாடியோ.
ஆசை ஆசையாய் இருக்கிறதே, இது போல் வாழ்ந்திடவே.